பாஜகவும் ஆர் எஸ் எஸும் இல்லாமல் போயிருந்தால் இந்தியா என்றோ இஸ்லாமிய நாடாக மாறியிருக்கும் என பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் கஜபதி அவர்களின் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்தாபக தினமான ஏப்ரல் ஆறை கொண்டாடும் விதமாக சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் அமைந்துள்ள சேப்பாக்கம் மண்டல் தலைமை அலுவலகத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கஜபதி அவர்களின் அலுவலகத்தில் சேப்பாக்கம் மண்டல பாஜக நிர்வாகிகள் ஒன்றிணைந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்தாபக தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடினர். தீனதயாள் உபாத்யாய், ஷியாம்லா முகர்ஜி, அடல் பிஹாரி வாஜ்பாய், பாரத அன்னை ஆகியோரின் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வு பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் கஜபதி அவர்கள், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் பொழுது பாகிஸ்தான் பகுதியில் இருந்த இந்துக்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டு விட்டதாகவும், ஆனால் இந்திய நிலப்பகுதியில் இருந்த இஸ்லாமிய சொத்துக்கள் இன்றும் பாதுகாக்கப்பட்டு அவர்கள் வளமுடனும் நலமுடனும் சிறப்புடன் வாழ்வதற்கு இந்திய தேசம், இந்திய குடிமக்கள், குறிப்பாக இந்துக்கள் உறுதுணையாக இருப்பதை மறந்துவிடக்கூடாது என தெரிவித்தார். ஒருவேளை பாஜகவும் ஆர் எஸ் எஸும் இல்லாமல் போயிருந்தால் இந்தியா என்றோ இஸ்லாமிய தேசமாக மாற்றப்பட்டிருக்கும் என தெரிவித்த அவர், வக்பு திருத்த சட்ட மசோதா வந்திருப்பதை இஸ்லாமியர்களே வரவேற்பதாகவும், திராவிட கட்சிகள் சிறுபான்மையினரை ஓட்டு வங்கிகளாக மட்டுமே பயன்படுத்துவதாகவும், ஆனால் ஆர் எஸ் எஸ் சிறுபான்மையினருக்கு உற்ற தோழனாகவும் உறுதுணையாகவும் விளங்கி வருகிறது என தெரிவித்தார்.
இன்று பாரதிய ஜனதாவின் அந்த ஸ்தாபன தினம், இந்த ஸ்தாபன தினத்தை மூணு நாட்களாக கொண்டாட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதில் உள்ள தலைவர்கள் எல்லாம் பார்க்கும்போது அவர்கள் குடும்பத்தையும் பார்க்காமல் தேசம்தான் முக்கியமாக என்று நினைத்தார்கள். இவர்கள் செயல்பாடு மிக திறமையாக இருந்தது. இந்த செயல்பாட்டில் எந்த குறைபாடு இல்லை. அவர்கள் விதைத்ததுதான் இன்று மரமாக செடியாக இருந்து மரமாக இருந்து இப்போது பாரத பிரதமர் பிரதமர் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நாம் இந்துக்கள் அனைவரும் மோசமான நிலையில் இருந்தும் சுதந்திரம் அடைந்தது. அந்த நிலையில் மாற இவர்கள் பாடுபட்டது, தன் உயிர் தியாகம் செய்தது, அது போல பல இடங்களில் செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு இந்தியா முழுவதும் செய்திருக்கிறார்கள். அவர்களை வெளியே காட்டிக் கொள்ளாமல் தன் தியாகத்தோடு முடித்துக் கொண்டார்கள். அவர்கள் தியாகத்தை அளவெடுத்து சொல்ல முடியாது. அதே போல கோமலீஸ்வரன்பேட்டையிலே ரங்கநாதன் அவர்களும் சோம ரங்கநாதன் அவர்களும் பிரபு அவர்களும் இன்னும் பழனி அவர்களும் மிக திறமையாக வேலை செய்து இந்த கோமலீஸ்வரன்பேட்டை தியாகத்திற்காக வழிகாட்டியாக செயல்பட்டார்கள். அதனால்தான் இன்று இந்த கோமலீஸ்வரன்பேட்டையிலே நாங்கள் எல்லாம் இன்று அவர்களுடைய போட்ட விதையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தேசப்பட்டுதல் எங்களுக்கு உண்டுபடுத்தியது. இதோ இருக்கிறார்களே தலைவர்கள், இவர்களால் தான் நாங்கள் தேசப்பட்டுதலாக இருக்கின்றோம். இன்று பிஜேபி ஒன்று இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் பரிவாரங்கள் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் பிஜேபி தான். பிஜேபி ஆர் எஸ் இல்லை என்றால் இந்நேரம் இது ஒரு முஸ்லிம் நாடாக தான் ஆயிருக்கும். அதையெல்லாம் தவிர்க்க இது சரியான இருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிக்கும் போது பாகிஸ்தானில் இருந்தவர்கள் எல்லாம் இந்தியாவுக்கு வந்து விட்டார்கள். நம்முடைய சொத்துக்கள் அனைவரும் பறிப்போனது. ஆனால் இந்தியா முஸ்லிம்களுடைய சொத்து இந்தியாவில் அப்படியே வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு, சிறுபான்மைக்கு பாதுகாப்பு கொடுத்தது ஆர் எஸ் எஸ். ஆனால் சொல்வார்கள் ஆர் எஸ் எஸ் தான் சரியான தண்டனை தவறு செய்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கு திராவிட கழகத்தினர்கள் இந்த சிறுபான்மையை வைத்து ஓட்டு சேகரிப்பதற்காகவே ஓட்டு சேகரிப்பதற்காகவே சிறுபான்மை கைப்பலமாக வைத்துக் கொண்டு இவர்கள் செயல்படுகிறார்கள். ஆகையால் இவர்களுக்கு உறுதுணையாக தான் நம்முடைய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், தாமோதரதாஸ் நரேந்திர மோடி அவர்கள் பல கோடி இந்த வக்ஃப் வாரியத்தை எடுத்து வந்து பெண்களுக்கு உரிமை இல்லாத இருந்தது, சொத்துக்கள் பிரிக்கப்பட்டிருந்தது. அதிலும் நம்ம சொத்து தான். அதாவது ஒரு சர்வே நம்பர் உள்ள சொத்திலே ஒரு பங்கு, அதாவது பத்து ஏக்கரா இருக்குதுன்னா ஒரு ஏக்கர் ஒரு கிரவுண்ட் இடத்துக்கு அவங்க ஊதி கொடுத்தாங்க. அந்த பிரிண்ட் இந்த பிரெஞ்சுக்காரன் வந்தானே அவன் தான் நம்மளை தமிழ் உரு கேள்வி கேள்விப்பட்டுட்டார். அதனால நம்ம இன்னைக்கு ஸ்தாபனத்தை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் எப்போதும் சிறுபான்மைக்கு எதிரி அல்ல, சிறுபான்மைக்கு ஓட்டு வங்கிக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தி கொண்டு சிறுபான்மையை பழிவாங்குகிறது. அவர்களும் அதை நம்பியிருக்கு வேதனைப்படுகிறார்கள். ஆகையால் இனி அவ்வாறு நடக்காத அளவுக்கு நம்ம பாரத பிரதமர் எடுக்கிற சிறுபான்மைக்கு ஏற்படும் நல்ல நல்ல திட்டங்களை ஏற்றுக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக நாடு, இந்த நாடு இந்து நாடு பாரத நாடு என்று கூறிக்கொண்டு ஒற்றுமையாக செயல்பட வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். அதாவது இது இந்த சோமசுந்தரம் அவருடைய தலைமையிலே இது நடக்கின்றது. நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். சந்தோஷம். வணக்கம், நன்றி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் சேப்பாக்கம் மண்டல பொறுப்பாளர் சோமசுந்தரம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கஜபதி, பத்மநாபன், பாஸ்கர், ஜெய்சங்கர், விஜயகுமார், ரஷ்யா மகேஷ், சிவானந்தம், சத்யராஜ், சரவணன், பார்டர் தோட்டம் சரவணன், அரங்கண்ணல், வேன் சங்கர், டீ கடை முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில பொதுக்குழு உறுப்பினர் கஜபதி செய்திருந்தார்.